மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது என்னெல்லாம் வாக்குறுதிகள் அளித்தாரோ அந்த வாக்குறுதிகள் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பில் ஐம்பெரும் விழா வட்டார தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் நடைபெற்றது. வட்டார செயலாளர் கோகுலன் வரவேற்புரையாற்றினார். அதைத் தொடர்ந்து பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்கள், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்கள், பல்வேறு விருது பெற்றோர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. மேலும் இதில் ஐபெட்டோ அகில இந்திய செயலாளர் அண்ணாமலை கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் தமிழ்வண்ணன் மற்றும் ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நிதிநிலை அறிக்கை மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். பல்வேறு முன்னிலைகளை வரவேற்கக்கூடிய அம்சங்கள் இருக்கின்றன, இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது என்னெல்லாம் வாக்குறுதிகள் அளித்தாரோ அந்த வாக்குறுதிகள் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. நான்காண்டு காலம் முடிய போகிறது, முடிந்துவிட்டது. இதை விட ஒரு சத்திய பிரமாணமாக எல்லா இடங்களிலும் அவர் சொல்லி வந்தது தேர்தல் அறிக்கையில், நாங்கள் வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை தமிழ்நாட்டிலே அமுல்படுத்துவோம், இது உறுதி என்று நீதிமன்றத்தில் சொல்வதைப் போல இது உண்மையை தவிர வேற ஒன்றுமில்லை, சத்தியம் செய்கிறோம் என்றால் சொல்லி வந்தார்கள். குறிப்பாக நாலு ஆண்டு காலம் முடிந்துவிட்டது. அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்று அவர் வாய் வாயில் இருந்து உச்சரிப்பார் என்று நேற்று நடைபெற்ற அந்த நிதிநிலை அறிக்கையில் கூட முதலமைச்சர் வாயிலிருந்து இது வரல. ரொம்ப சாமர்த்தியமா அந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு அந்த வாக்குறுதி தொடர்பா நாங்க கண்டிப்பா செய்வோம், நீங்க கவலைப்படாதீங்கன்னு தனியா பார்க்கிறவங்கள்ட்ட கூட அந்த வார்த்தையை சொல்றது இல்லை. நாங்க தான் செய்யாத வேற யாரும் செய்ய போறா, நாங்க செய்யாத வேற யாரும் செய்ய போறாருன்னு சொல்றாரே தவிர இந்த பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்று அவர் சொல்லவே இல்லை. வாக்குறுதியும் கொடுக்காத ஆறு மாநிலங்கள் பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்தி விட்டார்கள். மேற்கு வங்காளத்தில் ஏற்கனவே பழைய ஓய்வு திட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இப்போ மத்திய அரசு எல்லாத்துக்கும் பிடிக்கல, மத்திய அரசுடைய கொள்கை பிடிக்கல, சரி நம்ம எதிர்க்கிறோம், அதை நாம் எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கிறோம். அப்புறம் மத்திய அரசில் கொண்டாந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம்னு ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க, அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்கள் அகில இந்திய அளவிலே அதை எதிர்க்கிறோம். அப்புறம் இவர் நிதியமைச்சர் என்ன சொல்றாரு, அந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அது சரியா இருந்தால் செய்யலாமான்னு ஒரு குழுவை போட்டிருக்காரு. அது இன்னும் ஒன்பது மாதம் ஆகும். இவங்களுக்கு தேர்தல் எப்போ நடக்கும்?
மத்திய அரசு கொண்டாதான் நம்ம ஏற்றுக்கவே இல்லையே. அப்புறம் மத்திய அரசுடைய ஓய்வு திட்டம், பழைய ஓய்வு திட்டம் என்னாச்சு, கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? இப்போ நாங்கள் நாங்கள் என்ன கேட்குறோம், வாக்காளர்களாக இருந்து உங்களை வாக்கு வாக்களித்தோம், ஆட்சியில் அமர வைத்தோம். அமர வைத்த பெருமையில் பெரும்பங்கு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள், தொழிற்சங்கத்தினர் எல்லோருக்கும் பங்குண்டு. அது இந்த ஆட்சியில் மறக்க முடியாது. அவரே மாநாட்டில் முதலமைச்சரே சொன்னதுதான். இப்போ நாங்கள் மீண்டும் வாக்காளர்களாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இருக்கிற போது உங்களை கேட்கிறோம், வாக்காளர்களாகவே கேட்கிறோம். ஒன்றரை கோடி வாக்காளர்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறார்கள். நீங்கள் வாக்களித்த அந்த பழைய ஓய்வு திட்டம் என்ன ஆயிற்று, ஏன் அமுல்படுத்தவில்லை என்பதுதான் எங்களுக்கு முக்கியமானது. இந்த குழுவெல்லாம் ரத்து பண்ணிட்டு நூற்றி பத்து விதியில தான் முதலமைச்சர் எல்லாத்தையும் சொல்றாருல்ல, அந்த நூற்றி பத்து விதியில ஆறே கால் லட்சம் பேர் தமிழ்நாட்டிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த பழைய ஓய்வு திட்டத்தால், இல்லாத புதிய ஓய்வு திட்டத்தால. ஆகையால் அந்த ஆறே கால் லட்சம் பேருக்கும் இந்த வாழ்முறை உரிமையாக ஆறு மாநிலங்கள் நிறைவேற்றி விட்டார்கள். ஏழாவது மாநிலம் வெஸ்ட் பெங்காலில் தொடர்கிறது. எல்லாவற்றிலும் நாங்கள் தமிழ்நாடு முதல்ல இருக்கோம், ரெண்டாவது இருக்கோம், மூன்றாவது இருக்கோம்னு சொல்றீங்க. ஏன் இதில் எட்டாவது மாநிலமாவது பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துகிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்க வேண்டும்? இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளாக அந்த அறிவிப்பை, அந்த குழுவை ரத்து செய்துவிட்டு இந்த பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவோம் என்பதை முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக அறிவிக்க வேண்டும். அதே மாதிரி மும்மொழி கொள்கையை நம்ம எதிர்க்கிறோம், தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம். ஆனால் சிலது தேசிய கல்விக் கொள்கைங்கிற பேரால அப்படி வேறு பெயர் மாற்றி இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலத்திற்குள்ளாக தமிழ்நாட்டில் ஒரே பள்ளி ஒரே மாணவன். வித்தியாசமா இப்போ என்னுடைய அறிக்கை ரெண்டு நாளாக வந்திருக்கோம், அப்போதான் பார்த்துருக்கீங்க. இப்போதான் அரசுமே தடுமாறுது. ஒரே பள்ளி ஒரே மாணவன் அப்படின்னா அந்த பட்டம் அவனுக்கு அவனுக்கு ஒரு ஆதார் அட்டை மாதிரி ஏபிஆர்னு சொல்லி சொல்றாங்க, சொல்ற ஒரு அட்டை கொடுக்குறான். அந்த அட்டையில முதல் வகுப்பு தொடங்கி அவன் கல்லூரி போகிற வரையில் அவனுடைய வெற்றியை நிர்ணயிக்க, அவன் பாஸ் ஃபெயிலு, அவன் இடையில வாங்குற மதிப்பெண்ணு, அவனுடைய தரம் எல்லாம் அந்த ஒரு அட்டையிலேயே வந்து புரிஞ்சிடுவான் அவன் வாழ்க்கையை. அவனுக்கு ஏற்ற தாழ்வே இருக்காது. இப்படி ரெண்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழ்நாடு அரசு அனுமதி இல்லாமல் எப்படி தொடங்க முடியும்னு எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி ஆனால் மத்திய அரசினுடைய முழு திட்டம் அது. ஏன்னா இப்போ இருக்கிற ஒன்றிய கல்வி அமைச்சரை பார்த்தீங்கன்னா அவர் இப்போ நேரடியாக ஒரு மத்திய அரசு கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சரை விட அதிகமாக அதிகாரம் பெற்ற பதவி மாதிரி மும்மொழி கொள்கை அதுலேன்னா ஏன் நீங்கள் பிரதமர் ஸ்ரீ பள்ளிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கிட்டா தானே அப்படிங்கிறது மாதிரியான போராட்டம் நாங்கள்லாம் அதில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம், தெரியப்படுத்திருக்கோம் ஆங்கிலத்தில். அதனால் ஒரே பள்ளி ஒரே மாணவன் திட்டம் என்பது ஒட்டுமொத்த அரசு பள்ளி மாணவர்களுடைய கல்வியை சீரழிக்கிற திட்டம். இப்போ மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் அதை தொடங்கியிருக்கிறாங்க. அது மத்திய அரசு அனுமதி கொடுத்ததுக்காக, மத்திய அரசு அனுமதியோடு தான் தொடங்கியிருக்காங்க. மாநில அரசு அனுமதி கொடுத்ததா இல்லையான்னு இப்போ ஒரு வாரமாக நம்ம அறிக்கை போட்டு முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம், உணவுத்துறைக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். எல்லா பத்திரிகைகளிலும் செய்தி வந்துள்ளது, மீடியாக்களில் செய்தி வந்துள்ளது. இதுவரையில் எந்த உண்மையும் தெரியவில்லை. அதை எதிர்த்தா அந்த ரெண்டு எந்த பள்ளிக்கூடம் அந்த ரெண்டு ஓப்பன் பண்ணிட்டாங்களோ அதை இமீடியட்டாக ரத்து பண்ண சொல்கிறோம். இல்லைன்னா மாணவருடைய எதிர்காலம் எல்லாத்த விட மிக மோசமாக போய்விடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இப்போ சொல்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் சம்பாதித்த வாக்கு வங்கி ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள். ஆனால் இந்த முதலமைச்சர் அந்த வாக்கு வங்கியை இழந்து விட்டார். ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய குடும்பத்தார் வாக்கு வங்கியை இழந்து விட்டார். இன்னமும் இழக்காமல் ஏதாவது இந்த ஓராண்டு காலத்திற்குள்ளாக உங்களுடைய கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றாவிட்டால் எல்லா இடத்திலும் சொல்வதை போல நாங்கள் சொல்கிறோம். போன முறை தபால் வாக்குல நாற்பத்தி மூணு பேர் வெற்றி பெற்றீங்க. அப்ப நாங்கள் முழு ஆதரவு இருந்தது. அப்ப இன்னைக்கு ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியில் இருக்கிறீங்க. அந்த நாற்பத்தி மூணு பேர் மட்டுமல்ல, எந்த தொகுதி என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். எதுவுமே செய்யவில்லை என்றால் ஐம்பது தொகுதிகளை உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தொகுதியை நீங்கள் நிச்சயமாக ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய வெறுப்புணர்வால் இழப்பீர்கள் இழப்பீர்கள் என்பதை இந்த நேரத்தில் எங்கள் உண்மையாகவே ஒரு அக்கறை உணர்வோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.